காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்த ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா, கொச்சக்கல்ல பொரி biriyani, அச்சு கச்சிக்க வரியாணி, மேல பைக்கு பைக்குமா. Wait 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 wait. நம்ம இன்னைக்கு கதையை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த கதைக்கு இந்த பாட்டுக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தம் இருக்கு. வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். நான் சொல்ல போற அந்த கதையை நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கும் போதோ இல்ல சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் போதோ பார்க்க வேணாம். இது ஒரு எச்சரிக்கையா நான் விடுக்கிறேன். உங்களோட அத்தகைய வேலையில முடிச்சுட்டு இந்த கதையை பாருங்க. இந்த கதைக்கு தலைப்பை வந்து அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால்னு வச்சிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். ஆனா கதாசிரியர் இதுக்கு பள்ளியும் தனையணையும் வச்சிருக்காரு. சரி, நம்ம கதைக்குள்ள போவோம். இந்த கதையில வர வயதான தம்பதியினரோட பேர் வந்து நரசிம்மன் மலர். அவங்களோட பொண்ணுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு அவங்க தனியா வீட்டுல இருக்காங்க. பொதுவா வயதான காலத்துல வர வேண்டிய உடல் பிரச்சனைகள் அந்த நரசிம்மன் அவருக்கும் இருக்கு. ஒரு நாள் வந்து மாலை நேரத்துல படுக்க போறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு யோசனை என்னன்னா, மத்தியானம் சாப்பிட்ட பிரியாணியா இல்ல சாயந்தரம் ஒய்ஃபுக்கு தெரியாம சாப்பிட்ட வடையா இல்ல கோயில்ல அள்ளி அள்ளி சாப்பிட்ட சுண்டலா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம். பகுத்துல கடாமுடான்னு இருக்கு. இசை கச்சேரி ஆரம்பிச்சிருச்சு. படுத்திருந்தவரு எழுந்து கண்ணாடியை தடவி போட்டுட்டு தொப்பையில சுத்தி அவரோட லுங்கிய சரி பண்ணிட்டு தத்தி தத்தி நடந்து போறாரு பாத்ரூமுக்கு. அவர் போறப்ப அவங்க ஒய்ஃபை எழுப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மெதுவா கடவுளை வேண்டிக்கிட்டே நடந்து போறாரு. அப்படி போற நேரத்துலயும் டமால் டுமால்னு சவுண்டோட தான் அவர் போறாரு. ஒருவேளை நம்ம வெயிட் கம்மியா இருந்திருந்தோம்னா இந்நேரம் நம்ம பின்னாடி போற காத்துக்கு நம்ம முன்னாடி பறந்துருப்போம் அப்படின்னு அவரே அவரு யோசிச்சுக்கிட்டாரு. அதுக்காக அந்த திறமைய அவரேவும் நினைச்சிச்சு ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறாரு. எப்படியெல்லாம் நம்ம யோசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பெருமைப்பட்டுக்கிட்ட அவர் நடந்து போறாரு. இப்படிப்பட்ட திறமையான நம்மள எந்த நம்ம ஒய்ஃப் மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு நார்மலா எல்லா கணவர்களுக்கும் வர அந்த ஆதங்கம் வந்து அவருக்கு வெளிப்பட்டிருக்கு. சரி அப்படின்ட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வெற்றி வீரனா நிம்மதியா லுங்கிய கரெக்ட் பண்ணிக்கிட்டு வெளியில வர்றாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மணி 2 இருந்திருந்திருக்கு. அவர் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வெளியே வரும்போது இன்னும் 7 மணி நேரமா நம்ம தூங்கணும், நம்ம எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு வந்துட்டோமே, ஊட்டச்சத்து பெருக்கணுமே அப்படின்னு திரும்பவும் யோசனை வந்த மாதிரி அந்த யோசனைக்காக அவரவரே பாராட்டிக்கிட்டு அந்த பிரிட்ஜை திறந்திருக்காரு.
இந்த ஃப்ரிட்ஜில் அவர் வந்து பிரியாணியை பார்த்துருக்காரு, பக்கத்து வீட்டுல குழந்தை பிறந்த நாளைக்கு கொடுத்த கேக்கையும் பார்த்துருக்காரு, எப்பயோ வாங்கின பாதாம் பாலும் அங்க உள்ள இருந்திருக்கு. அதை பார்த்துட்டே நினைச்சிருக்காரு, கள்ளி biriyani காலியாயிருச்சுன்னு சொன்னாலே இந்த ஒரு கிண்ணத்துல வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்திருக்காரு. சில்லுன்னு அந்த biriyani இருந்துச்சு. இருந்தாலும் அது ரொம்ப காரமா இருந்ததுனால ரொம்ப வேர்த்திருக்கு. அவர் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு, காரமா இருந்திருக்கு. இந்நேரம் நல்லா ஒரு காத்தடிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்க நேரம் கரெக்டா காத்தடிச்சிருக்கு. சே, உத்தமை பெய் என சொன்னால் பெய்யும் மழையும்பாங்களே, அது மாதிரி நானும் ஒரு உத்தமன், அதனாலதான் காத்து வீசணும்னு நான் நினைச்சோன்னே வீசுது அப்படின்னு அவரவே அவரை நினைச்சுக்கிட்டு பாராட்டிக்கிட்டாரு. அந்த அடிச்ச காத்துல அவங்க ஒய்ஃப் தூங்கிட்டு இருந்த அந்த ரூமோட கதவு லைட்டா திறந்திருக்கு. ஐயா வெளியில வந்து பார்த்தா திட்டுவாளே, அவளோட உறக்கம் தடைபடக்கூடாது அப்படின்னு இன்னொரு வேண்டுதல் வச்சிருக்காரு. அப்பதான் அவருக்கு ஏப்பமா காத்து வெளியே வந்திருக்கு. அந்த உடம்பு அவர்கிட்ட, நரசிம்மா உனக்கு இவ்வளவுதான்டா மரியாதை அப்படிங்கிற மாதிரி அந்த காத்து அவர் வாய் வழியா வந்திருக்கு. இருந்தாலும் அந்த பாதாம் பால்ல அந்த தண்ணி ஒழுகிக்கிட்டு இருக்கும்ல, அந்த ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சா ஒழுகிக்கிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி ஒழுகிக்கிட்டு இருக்கிறது அவருக்கு அந்த பாதாம் பால் கண்ணீர் விட்டு கதற மாதிரி கேட்டிருக்கு. இந்த மாதிரி என்னை நீ குடிக்க மாட்டியா அப்படின்னு கேட்ட மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டாரு. அதனால அந்த பாதாம் பாலை சமாதானப்படுத்தும் விதமா அதை ஒரு மடங்குல குடிச்சு முடிச்சிட்டாரு. குடிச்சு முடிக்கும் போதுதான் ஒரு ரெண்டு பெரிய பல்லி அவர் காலில் ஏறி ஓடி இருக்கு. ஓடி அவங்க ஒய்ஃப் இருக்க ரூமுக்குள்ள போயிருந்திருக்கு. ஐயோ, அந்த ஒய்ஃப் இருக்க ரூமுக்குள்ள இந்த ரெண்டு பள்ளியும் போதே, அது அவன் எந்திரிச்சா காரியம் கெட்டு போமே அப்படின்னு வேகமா எந்திரிக்க அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படிங்கிற மாதிரி லுங்கி முதல்ல விழுந்துச்சா இல்ல அவர் விழுந்தாரா முதல்லன்னு தெரியாத வகையில அவர் கால் கீழே விழுந்துட்டாரு. கவுத்து போட்ட ஆமை கூட திரும்புற வாய்ப்பு நிறைய இருக்கும், ஆனா தன்னால திரும்புறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறத அவர் அப்பதான் உணர்ந்திருக்காரு. அப்படி இந்த மாதிரி இக்கட்டான நிலையில கீழே விழுந்தும் நம்மளால டக்கு டக்குன்னு இப்படி சிந்திக்க முடியுதுன்னு திரும்பவும் அவருக்கு ஒரு ஆச்சரியம். அவர் எதுவும் பேச்சாளர் மன்றத்துல இருந்தார் என்னன்னு தெரியல. அவர் விழுந்த இடத்துல அவர் இருந்திருந்தாலும் ஆனா கொஞ்ச தூரத்துல அவங்க மனைவி கட்டில அமைதியா தூங்கிட்டு இருக்கிறத அவர் விழுந்த இடத்துல இருந்தே பார்க்க முடிஞ்சிருக்கு. மலர மாதிரி மென்மையா உறக்கத்துல இருக்க அவங்கள பார்த்தவரு மலரு மலரு அப்படின்னு அவங்க பேரை மெதுவா கூப்பிட்டு இருக்காரு. அவங்கதான் தூரமா படுத்திருக்காங்களே, எப்படி காது கேட்கும்? அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் இப்பதான் அவரு ரொம்ப மென்மையா அவங்க ஒய்ஃபை கூப்பிடுறாரு. அந்த மாதிரி அதுக்கப்புறம் இவரோட கோட்டை தொல்லைக்கும் அந்த காத்துக்கு பயந்து அவங்க அந்த அம்மா பக்கத்து ரூம்ல தூங்க ஆரம்பிச்சு 10 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு போல. அவர் அப்படி மென்மையா கூப்பிடும் போது அந்த குரல்ல ஒரு காதல், அன்பு, கெஞ்சல், கதறல் எல்லா தோணியும் இருந்திருக்கு. ஆனா அந்த வாய்ஸ் அந்த அம்மாவை போய் சேரல. ஒரு 5 மணி சுமார்ல வந்துட்டு அவர் வகிர் திரும்பவும் டமால் டுமால்னு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த டயத்துல கரெக்டா அவங்க ஒய்ஃபும் வெளியில வேகமா வந்திருக்காங்க. அதை அவங்க அந்த அம்மா அவர் அவங்க ஹஸ்பண்ட் படுத்திருக்கிறது பார்த்துட்டு, சீ கர்மம், இப்படி காலங்காத்தால லுங்கி வந்தது கூட தெரியாம தலைவாணி கூட வச்சிருக்காம இப்படியா தரையில படுத்து தூங்குவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பள்ளிக்கு அப்ப அதை கத்தும் போதே நினைச்சேன், இந்த மாதிரி ஏதோ இங்க வந்து எனக்கு குட்டி கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க போல, எந்திரிச்சு உங்க அறைக்கு போங்க அப்படின்னு மலர் கத்தியிருக்காங்க. உடனே அவர் கப்பு சிப்புன்னு எந்திரிச்சு ஓடிட்டாரு. அந்த இதுல அவருக்கு ஆச்சரியமா இருந்திருக்கு, நம்மளால எந்திரிக்கவே முடியாதுன்னு நினைச்சோமே, ஆனா எந்திரிச்சு ஓடிட்டோம் அப்படின்னு நினைச்சு அவர் எந்திரிக்கும் போது திரும்பவும் அவருக்கு பசிச்சிருந்திருக்கு. இதோட இந்த கதாசிரியர் இந்த கதையை இங்க நிப்பாட்டுறாரு. இந்த கதை ஏறத்தாழ அந்த பாண்டியராஜனோட ஒரு படம் கோபால கோபாலன்னு ஒரு படம் இருக்கும். அதுல ஒரு தடிமனான ஒரு பெண்மணி கீழே விழுந்துருவாங்க. அவங்கள தூக்கிட்டு போறத வந்து ஒரு நகைச்சுவை காட்சியா வச்சிருப்பாங்க. அந்த மாதிரிதான் இந்த காட்சியையும் இந்த கதாசிரியர் எழுதியிருக்காரு. இத வேற ஒரு கோணத்துல யோசிச்சு பார்த்தா, நான் பாரதிதாசனோட இருண்ட வீடு கதையும் நான் படிச்சிருக்கேன். அந்த கதையும் ஏறத்தாழ இது மாதிரிதான் வரும். அந்த கதையில ஒரு பையன் வந்துட்டு பல்ல விளக்காம ஒன்னுத்தையும் செய்யாம பல்லு விளக்காம அவுட் சைட் போகாம சாப்பிட ஆரம்பிச்சிருவான். சாப்பிட ஆரம்பிச்சுட்டான்னா வயிறு கடமுடான்னு அவனுக்கு செய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கு கண்டினியூஸா வர்றதை வந்து பாரதிதாசனும் ஒரு நகைச்சுவை தகுந்த எழுதியிருப்பாரு. இந்த மாதிரி ஒரு படிக்காதவங்க வீட்டுல வந்து எப்படியெல்லாம் அந்த படிக்காத தன்மையினால அவங்க முட்டாள நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் அவர் எழுதியிருப்பாரு பாரதிதாசன். அந்த கதையும் ஞாபகத்துக்கு வந்துச்சு எனக்கு. இது தவிர கொஞ்சம் டீப்பா போய் சிந்திச்சு பார்க்கலாம் அப்படின்னா, வயசானாலே இந்த பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையை வச்சு இது மாதிரியா நம்ம காமெடி பண்றது அப்படிங்கிற எண்ணமும் தோணாம இல்ல. இங்க சிங்கப்பூர்ல ஒரு ஆக்டிவ் எஜ்ஜிங்கிற அமைப்போட விளம்பரம் ஒண்ணு நான் பார்த்தேன். அது எப்படின்னா, வயதானவங்கெல்லாம் அவங்களோட இளமை காலத்துல வேற வேற வேலைகள் பண்ணியிருந்திருக்கலாம். ஒரு பைலட்டாவோ ஒரு நர்ஸாவோ இந்த தேசத்தை கட்டமைக்கிறவங்களா இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து அந்த விளம்பரத்தில் சொல்லியிருப்பாங்க. அந்த வயதானவங்க ஒரு கண்ணாடி முன்னாடி நிற்பாங்க, அவங்களோட இளமை காலம் அதுல தெரியும். இப்ப வயதானவங்களா இருந்தாலும் ஏதோ ஒரு காலத்துல அவங்க ஆக்டிவா இருந்திருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு கனவுகள் இருந்திருக்கும். இவர் நரசிம்மனாவே இருந்தாலும் அவங்க பொண்ணை வந்து கரை சேர்க்கறதுக்காக அவர் சின்ன வயசுல இருந்து எப்படியெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல வந்து உழைச்சிருப்பாரு குடும்பத்துக்காக. ஸோ இதெல்லாம் வந்து யோசிக்க தோணுச்சு. அவர் ஒரு அப்பாவா ஒரு கடமையை பண்ணியிருந்திருக்கலாம், அவருக்குன்னு ஒரு லட்சியங்கள் இருந்திருக்கலாம் சின்ன வயசுல.
அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் அவரு ஓய்வு எடுக்கிறதுக்காக இந்த சூழ்நிலை இருக்காரு. அவங்க குழந்தைகளோட இல்லாம வயதான காலத்துல தனிப்பட்ட முறையில இப்படி இருக்கும் போது இத மாதிரி தொந்தரவுகள், இது மாதிரி வருத்தங்கள்லாம் ஏற்படதான் செய்யும். ஒருவேளை அவர் நரசிம்மனும் மலரும் இந்த மாதிரி தம்பதிகளா வாழ்ந்தாலும் அவங்களுக்குள்ள ஏதாவது சோகங்கள் இருந்திருக்குமோ என்னன்னு தெரியல. சரி, இதோட நம்ம யோசிக்கிறத ரொம்ப டீப்பா யோசிச்சு வருத்தப்பட்டுக்கிறத நிப்பாட்டிக்கலாம். இன்னொரு நல்ல கதையோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.